வேற வழி இல்லை. நீங்களும் யோசிச்சு பாருங்க, வழி இல்லை.
என்னுடைய பெயர் கார்த்திகேயன். நான் லட்சுமிபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர்.
இப்ப தண்ணி ரொம்ப பிரச்சனை ஆக போகுது. இங்க வந்து நம்ம உட்காந்துருக்கோம்.
நேற்று குடிநீர் சம்பந்தமாக நேற்று ஒரு நேற்று ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினோம்.
இப்பயும் சொல்லுங்க பாருங்க, யாரும் கிணத்து கேட்க போதில்லை, தண்ணி விடுன்னு கேட்க போறதில்ல.
அந்த ஆலோசனையின் பெயரிலே இன்று
கேட்டா தண்ணி மட்டும் ரெண்டு நாளைக்கு விடுவாங்க, கிணறுல ஊருக்கு இது தர மாட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க.
அதாவது தமிழக முன்னாள் முதல்வர் அவருடைய சந்திப்பது என்று நாங்கள் முடிவெடுத்து நேற்றைய முடிவுப்படி இன்று அவர் அவரது இல்லத்துக்கு சென்றோம்.
ஆனா அவங்க வெட்டினா தண்ணி விட்டு என்ன செய்ய? எங்க போர் ஓட்டாலும் இப்ப மேலெல்லாம் எல்லா வீட்லையும் வரிசை ஒரு வீடு தேவையாங்க, தண்ணி இல்லை.
அவர் இங்கே இல்லை, Chennai யில் இருக்கிறார் என்று எங்களை பார்க்க மறுத்து விட்டார்கள்.
முந்நூறு வீடு நாலு வீடு போடுறாங்க, தண்ணி இல்லை.
அதனால் எங்களது போராட்டத்தை அறவழி போராட்டமாக, தொடர் உண்ணாவிரத போராட்டமாக அறிவித்து எங்களது குடிநீர் தேவை பூர்த்தியாகும் வரை அவரது எங்கள் எங்கள் ஊரால் வெட்டப்பட்ட கிணற்றிலே அவரால் மூன்று பக்கமும் சுற்றி கிணறுகள் வெட்டப்பட்டதால் எங்கள் குடிநீர் ஆதாரம் முற்று முற்றிலுமாக
எல்லாத்துக்கும் பீடிக்கு ரெண்டு தண்ணி வரைக்கும் பாருங்க, பீடிக்கு வருஷத்துக்கு வருஷத்துக்கு தண்ணி விட்டு போது நாங்களே போட்டு விட்டுருக்கோம். எப்போ தண்ணி விட்டா தானே ஓடு போட்டு போட்டு இல்லைல்ல. அதனால நானும் சின்ன வயசுல இருந்து அந்த கட்சிக்கு தவிர எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டதே இல்லை. நான் அவங்களோட விசுவாசியேன். தயவு செஞ்சு கேட்கறாங்களா?
முற்றிலுமாக அது பாழாகிவிட்டது.
தயவு செஞ்சு பத்தாயிரம் ஊர் ஆயிரம் ஒரு லட்சம் ஊர் சொத்து வச்சிருக்கீங்க.
அதனால் அந்த கிணற்றை எங்கள் ஊருக்கு அவர் தர வேண்டும் என்று அந்த தரும் வரை இந்த போராட்டம் நடைபெறும் என்பதை லட்சுமணன் ஊர் பொதுமக்களின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கிணறு வந்து உங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. தயவு செஞ்சு முன்னாள் முதல்வர் அவர்களே இந்த கிணற்றை தயவு செய்து லட்சுமிபுரத்திற்கு.